ஏசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் எனக்குள்ளே நம்ம ஒவ்வொரு நாள் நடக்கிற பாதைகள் நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும் பாதைகளில் சரியான இல்லாவிட்டால் தடுமாற்றங்களும் போராட்டங்களும் வரும் ஆனால் கத்ராய ஆண்டோர் சொல்லுகிறார் நீ தேவனுடைய பாதையிலே நடக்க வேண்டும் தேவடைய பாதையை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளவும் தேவன் நமக்கு பாதைகளை வைத்திருக்கிறார் இன்றைக்கு இந்த பாதைகள் அறிந்து கொள்ள முடியாதபடியினாலே அவருடைய ஜீவியத்தில் சில நஷ்டங்களையும் தோல்விகளையும் அடைந்திருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு நாம் சொல்லுவோம் கர்த்தாவே எவ்வளவு மேன்மையானது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது என் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவேன் என் பாதைகள் உயர்த்தப்படும் என கன்பான தேவ பிள்ளையே தேவனுடைய பாதையிலே கர்த்த நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அங்கே கர்த்தர் சொல்லுகிறார் நான் மலைகளை எல்லாம் வழிகளாக்குவேன் எப்பொழுதும் தடைகள் வரும் நடக்க முடியாதபடி அநேக தடைகள் வரலாம் மலைகள் என்பது தடைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது ஆனால் அந்த தடைகளை மாற்றி கர்த்தர் மலைகள் எல்லாம் நான் என்ன செய்வேன் அதை மாற்றி கொடுத்து வழிகளாக்குவேன் ஏனென்றால் என் பாதைகள் உயர்த்தப்படும் தேவனால் அனுப்பப்படுகிற பாதைகளை உயர்வு இருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு தேவன் நடத்துகிற பாதையில் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன தேவ நமக்கு எதற்காக பாதைகளை அமைத்துக் கொடுக்கிறார் அவர் சொல்லுகிறார் என் கண்ணை உன் மேல் வைத்து உன்னை நடத்துவேன் என் பாதைகள் ஒரு நாளும் இழை போவதில்லை அருமையான தேவ ஜனமே கர்த்தருடைய பாதையில் நடக்கும் பொழுது உனக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் வெளிச்சம் சிந்தித்து பாருங்கள் யோபின் விஷயம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும் உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும் தேவனுடைய பிள்ளைய கத்துடைய பாதையில இருள் இருப்பதில்லை தடுமாற்றம் இருப்பதில்லை கண்ணீர் இருப்பதில்லை போராட்டங்கள் இருப்பதில்லை அவர்கள் மத்தியிலே கத்தனை நடத்தும் பொழுது நாம் கத்துடைய பாதையிலே போகும் பொழுது அழுகையின் பள்ளத்தாக்கு உருவம் நடந்து அதை நீரூட்டாக்கி கொள்ளுகிறார்கள் என கண்பான தெய்வ பிள்ளையை கர்த்தர் அனுப்புகிற பாதைக்குள்ளே வெளிச்சம் இருக்கும் இருள் இருக்காது சோர்வுகள் இருக்காது வெளிவெணிகள் இருக்காது அதன் மத்தியிலே தெய்வ நம்மை நடத்துகிறார் என்றால் நம்முடைய பாதை வெளிச்சமாக மாறும் எப்படிப்பட்ட வெளிச்சமாக இருக்கும் இருளை கடந்து போகும் வெளிச்சம் இருளை கடந்து போகிற ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார் வேதம் சொல்லுகிறது இதோ உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும் அந்த வெளிச்சம் நம்ம இருளை கடந்து போக செய்யும் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோம் ஆனால் அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது அவர் அருளிலே வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் கண்பான தெய்வ பிள்ளையை நடத்துகிற பாதையிலே ஒரு வெளிச்சத்தை கத்தோர் வைத்திருக்கிறார் அந்த வெளிச்சத்தில் நடக்க கால்கள் தடுமாறுவதில்லை அவன் கால்கள் அலைந்து திரிவதும் இல்லை என்றால் நடத்துகிறவர் கர்த்தர் எதற்காக நமக்கு தேவை என்று சொன்னால் இந்த வெளிச்சத்தின் மூலமாக நாம் இருளை கடந்து போக முடியும் இருள் பாவத்தின் இருள் இருள் பலவிதமான இருளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் தேவனுனை நடத்துவாரானால் ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருள் இருப்பதில்லை இருளை தாண்டி செல்லக்கூடிய வெளிச்சத்தை கர்த்தனுக்கு வைத்திருக்கிறார் என கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு நான் பார்க்கிற பிரகாரமாக அவன் சொல்லக்கூடிய வெளிச்சத்தினாலே கடந்து போவேன் எத்தனை வார்த்தையோடு சிந்தித்து பாருங்கள் என கண்மான தேவ பிள்ளை இந்த அதிகார வேலையில நீ தேவனுடைய பாதையிலே நடப்பாய் தேவடைய வழிநடத்தல் உனக்கு இருக்குமானால் தேவனுடைய கிருமை உனக்கு இருக்குமானால் தேவன் உன் வளகரம் பிடித்து நடத்துவார் உன்னை அழைத்துச் சொல்லுகிற தெய்வனாய் கத்த சொல்லுகிறார் நான் உனக்கு முன்னே போன் கோல்நாள் வழிகளை நேராக்குவேன் அது மாத்திரமல்ல எப்படிப்பட்ட இருளையும் நீ கடந்து போக கத்திய வெளிச்சம் உனக்கு முன்பாக பிரகாசிக்கும் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த காலையில் சொல்லுவோம் என் இருளை கடந்து போகிற வெளிச்சத்தை எனக்கு தந்திருக்கிறீர் அது மாத்திரமல்ல தெய்வ பிள்ளையே இந்த தேவடைய பாதையை கத்த சொல்லுகிறார் உனக்கு நம்பிக்கை தரும் வெளிச்சம் அப்போ தன் பிரயாணத்திலே மிஷினரி பயணத்திலே போகும் பொழுது அப்போ இருபத்தேழு இருபது இருபத்தை அவனுடைய வாழ்க்கையிலே பல விதமான காற்றுகள் போராட்டங்கள் கப்பல் சேதங்கள் வந்த பொழுது கூட அவனுக்கு சொன்னார் நான் உன்னை நிலை நிறுத்துவேன் அவருடைய வெளிச்சம் முன்மேல் பிரகாசிக்கும் தெய்வ பிள்ளையே இந்த காலை எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் இந்த வெளிச்சத்தைப் பற்றிக்கொள் இந்த வெளிச்சத்தை பிடித்துக்கொள் உனக்கு ஒரு வெளிச்சம் பிறகு என்று கர்த்தர் சொல்லுகிறார் அந்த நம்பிக்கையோடு நாளை தொடங்குவோம் தேப்பல்லையே உன் எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வத்து தருவாராக நம்பிக்கையோடு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தாவின் பாதைகளை வெளிச்சமாய் மாற்றுமும் கேட்போம் கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக ஆ எங்கள் அன்பின் நல்ல தகப்பனை இந்த அருமையான கால வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் எங்கள் பாதைகள் கிரடுமருடானவைகளே பலவிதமான சூழ்நிலத்திலே கடந்து போகிற எங்களை உங்களுடைய வெளிச்சம் பிரகாசித்தது காய்ச்சி சோத்திரம் கர்த்தாவை வெளிச்சத்தின் மூலமாய் நாங்கள் இருளை கடந்து போகக்கூடிய கிருமி எங்களுக்கு தாரும் கர்த்தாவை எங்கள் பாதைகள் எல்லாம் நிறைகளை நிலைப்படி அழைத்து செல்கிறது காய் சோத்திரம் இந்த கால வேலை காயுமக்கு நன்றி உடைய பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசிர்வதிக்கும்படியாய் ஏசு கிறிஸ்துவின் வளம் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்களின் பின் நல்ல பிதாவே ஆமே தேவர் தாமே அனைவரோடும் இருப்பாராக அவன்